யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியிலே அடங்குகின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய 2024ஆம் ஆண்டு வாக்காளர் ராப்பின் பிரகாரம் 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் 108 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்கெடுப்புகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதற்குரிய வாக்குப்பட்டிகள் தற்சமயம் மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து போலீஸ் பாதுகாப்பு கடமை உத்தியோகத்தர்கள் மூலம் பலத்த பாதுகாப்போடு வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கிளிநொச்சியிலிருந்து கதிரவேலு ரவீந்திரன்.
நாளைய தினம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு மாத்தளை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 330 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகளையும் காகித அதிகளையும் எடுத்துச் செல்லும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நியூஸ் ஃபெஸ்ட் செய்திகளுக்காக மாத்தளை மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து இராசலிங்கம் அருணலிங்கம்.
ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் பூர்த்தியாகிய நிலையில் இன்றைய தினம் வாக்கு பெட்டிகளை அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையில் வாக்காளர் தமது வாக்கினை செலுத்துவதற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் நிறைவடைந்த நிலையாக காணப்படுகிறது. நன்றி. நியூஸ் ஃபெஸ்ட் செய்திகளுக்காக நுவரெலியாவிலிருந்து வடிவேல் கார்த்திக்.
தற்போது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவு தொகுதிக்கான வாக்குப்பெட்டிகள் குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து கடல் மார்க்கமாக குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து பாலசுப்ரமணியம் வசந்தன்.